ஒரு அழகான சின்ன காட்டில் ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு. அதில் சிட்டுக்குருவி வாழ்ந்து வந்துச்சு. சிட்டுக்குருவிக்கு 2 குழந்தைகள் இருந்தன. அதே காட்டில் ஒரு தந்திரமான நரி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அந்த நரிக்கு பறவைகளோட குழந்தைகளை சாப்பிடுறதுன்னு ரொம்ப பிடிக்கும். நரிக்கு ஒரு காக்கை நண்பனும் இருந்தான். காட்டில் இருந்த எல்லா பறவைகளும் காக்கைகளும் நரிக்கு பயந்து அவங்க குழந்தைகளை வெளியே கூட்டிட்டு வர மாட்டாங்க. ஒரு நாள் காகம் சிட்டுக்குருவி வீடு பக்கமாக போச்சு. அந்த சமயத்தில் சிட்டுக்குருவி அவங்க குழந்தைகளோட பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துச்சு. குழந்தைகளா, நான் உணவு தேடிக்கிட்டு இப்போ வந்து விடுவேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே பத்திரமா இருந்துக்குங்க. என்னை தவிர வேறு யார் வந்து கூப்பிட்டாலும் வீட்டு கதவை திறக்கவே கூடாது, சரியா? சரிம்மா, நீங்கள் வர வரைக்கும் வெளியிலே வரமாட்டோம். அது மட்டும் இல்லை பசங்களா, நாம் காட்டில் பயங்கரமான ஒரு நரி இருக்குது. அது குழந்தைகளை கண்டால் அப்படியே சாப்பிட்டு விடும். அதனால் அதையிடம் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவி அங்கிருந்து போயிடுச்சு. பசங்களும் சிட்டுக்குருவி போகிறத ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஆஹா, சிட்டுக்குருவி வீட்டில் 2 குழந்தைகள் இருக்குது. இதை முதல்ல என் நண்பன் கிட்ட சொன்னால் அவன் ரொம்பவும் சந்தோஷப்படுவான். இப்போவே போய் நரிக்கிட்ட இந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காக்கை நரிக்கிட்ட போச்சு. நண்பா, நான் உனக்கு ஒரு இனிப்பான செய்தி ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். என்ன இனிப்பான செய்தியா? அப்படினெனில் அது சாப்பாட்டை பற்றியான செய்தியாக தான் இருக்கும். என்ன காக்கா நண்பனே? ஆ, மிக சரி நண்பனே. 2 குழந்தைகள் உனக்காக அங்கே காத்து கொண்டிருக்கிறது. அவர்களை நாம் இருவரும் உணவாக உட்கொள்ளலாம். என்னோட சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு காகம் நரியை கூப்பிட்டுக்கிட்டு சிட்டுக்குருவி வீட்டுக்கு போச்சு. அதே சமயத்தில் சிட்டுக்குருவி கொஞ்சம் உணவு எடுத்துக்கிட்டு அதனோட வீட்டுக்கு வந்தது. தான் கொண்டு வந்த உணவை தன்னோட 2 குழந்தைகளுக்கும் சாப்பிட கொடுத்தது. பசங்களா, நான் போய் ராத்திரிக்கு தேவையான உணவு எடுத்துக்கிட்டு வரேன். நீங்கள் பத்திரமா வீட்டில் இருங்க. இந்த மாதிரி பசங்களா பத்திரமா பாதுகாப்பாக இருக்க சொல்லிட்டு சிட்டுக்குருவி ராத்திரி உணவை தேட போயிடுச்சு. ஆத்தங்கரை பக்கமாக சிறு தானியங்களை பார்த்ததும் சிட்டுக்குருவி அதனோட பக்கத்தில் நின்றுச்சு. அந்த சமயத்தில் காக்கையும் நரியும் அதனோட பக்கத்தில் வந்துச்சு. சிட்டுக்குருவியே, உன் குழந்தைகள் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உன் குழந்தைகளை நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு நரி கேட்க உடன் சிட்டுக்குருவிக்கு பயம் வந்துடுச்சு. சிட்டுக்குருவி நினைச்சது, இந்த மோசமான குள்ள நரிக்கு என் குழந்தைய பற்றி எப்படி தெரிஞ்சுது?
நான் இப்போது எப்படியாவது என் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிட்டுக்குருவி நரிக்கிட்ட சொல்லுச்சு. நரி அண்ணா, உங்ககிட்ட யாரோ தவறாக சொல்லியிருக்காங்க. எனக்கு குழந்தைகளே கிடையாது. பொய் சொல்லாத சிட்டுக்குருவியே, உனக்கு 2 குழந்தைகள் இருப்பதை நான் என் கண்களால் பார்த்தேன். அட, இதுக்காக நாம் ஏன் சண்டை போட வேண்டும்? உன் வீட்டுக்கு சென்று போய் பார்த்தா உண்மை தெரிஞ்சிட போயிடும். வா, நாம் போகலாம். காக்கைக்கும் உன் வீடு போகிற வழி சரியாக தெரியும். தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. எனக்கு குழந்தைகள் யாரும் இல்லை. சிட்டுக்குருவி எவ்வளவு சொல்லியும் கேட்காம நரி சிட்டுக்குருவி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு. நரியும் காக்கையும் வீட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருந்ததை பார்த்த 2 குழந்தைகளும் அந்த வீட்டு ஜன்னல் வழியாக மெதுவாக போய் அந்த மரத்து கிளையில ஒளிஞ்சிட்டாங்க. நண்பா, நான் இப்போதே சென்று அந்த 2 குழந்தைகளையும் கூப்பிட்டு வரேன். அப்பதான் சிட்டுக்குருவி பொய் சொல்றதுன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காகம் சிட்டுக்குருவி வீட்டுக்கு உள்ளே போச்சு. ஆனால் அங்கே குழந்தைகள் யாருமே இல்லை. என்ன இது, 2 குழந்தைகளும் நான் பார்த்தேன், எங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க அந்த 2 பேரும்? காகம் ரொம்பவே ஏமாந்தத்தோட நரிக்கிட்ட வந்துச்சு. சொல்லுச்சு, என்னை மன்னிச்சு விடு நண்பா, இங்கே குழந்தைகளே இல்லை, வா நாம் திரும்பி போய்விடலாம். நான் தான் சொன்ன இல்லவா நரியே, எனக்கு குழந்தைகளே இல்லைன்னு. காக்கை உன்னை கொழுப்பி இருக்கிறான். சரி சிட்டுக்குருவி, காக்கம் சொன்னதை நம்பி நாங்களும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், திரும்பி போய்விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தந்திரமான நரி அங்கிருந்து கிளம்புவது போல நடிச்சுது. அங்கிருந்த மரத்தடியிலே நின்றுக்கிட்டு சிட்டுக்குருவி பேசியதை நரியும் காகமும் திருட்டுத்தனமாக கேட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. என் குழந்தைகள் இருவரும் எங்கு சென்றார்கள்? நரியும் காக்கையும் பார்த்தவுடன் பயந்து ஓடிவிட்டார்களா? காக்கையும் நரியும் கிளம்புறதை பார்த்ததும் 2 குருவி குழந்தைகளும் சிட்டுக்குருவிக்கிட்ட பறந்து வந்தாங்க. என் அன்பு குழந்தைகளே, கடவுள் உங்கள் இருவரையும் காப்பாத்திட்டாங்க. நீங்கள் இருவரும் மிகவும் நல்ல வேலை செஞ்சீங்க. நரியும் காக்கையும் பார்த்தவுடன் எங்களுக்கு புரிந்துதம்மா. அதனால்தான் உடனே ஜன்னல் வழியாக வெளியிலே தப்பிட்டு ஓடிட்டோம். சிட்டுக்குருவியும் குழந்தைகளும் பேசுகிறத நரியும் காக்கையும் மரத்து பின்னாடி மறைந்து நின்று கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீ ஒரு சிறிய பறவை, உனக்கே இவ்வளவு தைரியம் வந்து விட்டதா? இப்போதே உன் பிள்ளைகள் இருவரையும் சாப்பிட போகிறேன். அவர்களை கீழே அனுப்பி வைக்கிறியா, இல்லை நான் மேலே வரவா? நரி இப்படி பேசினதும் சிட்டுக்குருவிக்கு என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. அது ரொம்பவும் பணிவாக நரிக்கிட்ட சொல்லுச்சு, நரி அண்ணா, மன்னித்து விடுங்கள். குழந்தைகள் மேல் இருந்த பாசத்தினால்தான் உன்கிட்ட பொய் சொல்லிட்டேன். இன்று ஒரு நாள் மட்டும் என் குழந்தைகளை என் கூட இருக்க அனுமதிக்க வேண்டும். நண்பா, ஏன் இந்த குருவிக்கிட்ட ஏன் பேசிக்கொண்டிருக்கிறாய்? விரைவில் மேலே சென்று அந்த குழந்தைகளை இருவரையும் சாப்பிட்டு விட்டு எனக்கு கொஞ்சம் கொண்டு வா.
இல்லை வேண்டாம் நரியை, தயவு செய்து கேளுங்கள். நீங்கள் மிகவும் பலசாலி. இந்த காட்டிற்கே நீங்கள் தான் ராஜா. உங்களை மீறி என்னால் எதையும் செய்ய முடியாது. இன்று ஒரு நாள் மட்டும் அனுமதியுங்கள். இந்த மாதிரி சிட்டுக்குருவி நரியை புகழ்ந்து பேசினதுமே நரி அந்த புகழ்ச்சிக்கு மயங்கிடுச்சு. சரி சரி, போனா போது, இன்று ஒரு நாள் மட்டும்தானே, நாளைக்கு காலையில் வருவேன். என்னோட காலை உணவு உன் இரண்டு குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நரியும் காக்கையும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதே சமயத்தில் தன் குழந்தையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. கண்டிப்பாக நான் இப்போது ஏதாவது செய்ய வேண்டும். இந்த நரி காட்டில் உள்ள நிறைய பறவைகளை கொல்கிறது. என்னையும் என் குழந்தையும் அதே நேரத்தில் காப்பாற்றியாக வேண்டும் அப்படின்னு யோசிச்சு திடீர்னு ஒரு யோசனை வந்தது. தன் இரண்டு குழந்தைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டு வெளியிலே வந்துச்சு. பசங்களா, நீங்கள் இருவரும் போய் கொஞ்சம் பூக்களை கொண்டு வாங்க. சிட்டுக்குருவி அப்படி சொன்னதுமே குழந்தைகள் இரண்டு பேருமே பூக்களை எடுத்து வருவதற்காக பறந்து போனாங்க. சிட்டுக்குருவியே வெகு வேகமாக ஒரு பள்ளம் தோண்டுச்சு. அம்மா, எதற்காக இங்கே இவ்வளவு பெரிய பள்ளம் தோண்டியிருக்கீங்க? எங்களை எதற்காக அம்மா பூக்களை பறித்து வர சொன்னீங்க? உன்னுடைய கேள்விக்கு பதில் நாளைக்கு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவி முள்ளு செடியை அந்த பள்ளத்துக்குள்ளே போட்டுச்சு. நரிக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு சிட்டுக்குருவி அந்த பள்ளத்து மேலே கொஞ்சம் பூக்களையும் செடிகளையும் போட்டுச்சு. பசங்களா, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். நரி உங்களை சாப்பிட வரும்போது பயப்படாம இந்த பள்ளத்து மேல் வந்து நில்லுங்க. நிச்சயமா நான் உங்களை இருவரையும் காப்பாற்றி விடுவேன். சரியம்மா, நாங்கள் இருவரும் அப்படியே செய்கிறோம். நீங்கள் இருக்கும் வரைக்கும் எங்களுக்கு எதுக்கு பயம்? அப்படியே ராத்திரி ஆனது. மறுநாள் காலையில் இரண்டு குழந்தைகளையும் சாப்பிடுவதற்காக சிட்டுக்குருவி வீட்டுக்கு நரி வந்தது. வாங்க நரியாரே, உங்களுக்காக தான் காத்திருக்கிறேன். வரவேற்பு எல்லாம் இருக்கட்டும், எனக்கு பசிக்குது. சீக்கிரமாக உன் இரண்டு குழந்தைகளும் அனுப்பு. உடனே இரண்டு பறவைகளும் மெதுவாக கீழே இறங்கி சிட்டுக்குருவி சொன்ன இடத்துல வந்து நின்னுச்சுங்க. நரியாரே, உங்களுக்கு விருந்து ஆவது எங்களுக்கு இருவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னதும் நரி அந்த ரெண்டு குழந்தைகிட்ட போச்சு. அந்த பள்ளத்தில் கீழே விழுந்து முள்ளில் அடிபட்டு அது செத்து போச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த காக்கா அங்கேருந்து பறந்து போச்சு. அன்னையிலிருந்து அந்த காட்டில் எல்லா பறவைகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. இதுலேருந்து என்ன தெரிகிறதுனா, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் புத்திசாலியாக யோசித்து செயல்பட வேண்டும்.